Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் 3. அவன் வீட்டில் அவள். பசியில் தூக்கம் வராத யாழ் கிச்சனுக்கு போய் ஏதாவது சாப்பிட இருக்கான்னு பாப்போம் என்று எழ வெளியே வந்த ஆத்வி, அம்மாவுக்கு இவ்ளோ பண்ணாலே ஒரு thanks கூட சொல்லாம வந்துட்டோம் என்று நினைத்தவன் திரும்பி வந்து கதவை திறக்க அதே நேரத்தில் யாழும் வர இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் மோதிக்கொள்ள ஆ என்றாள் யாழ். இப்படித்தான் பேய் மாறி வந்து இடிப்பியா என்று ஆத்வி திட்ட, உனக்கு கண்ணு தெரியலையா என்று பதிலுக்கு யாழும் திட்ட ஆத்வி தனது உதட்டின் மீது விரலை வைத்து, அம்மா தூங்குறாங்க, வெளியே வந்து பேசு என்று சொன்னவன் கதவை இழுத்து சாத்தினான். சரி இப்ப எங்க போற என்று ஆத்வி யாழை பார்த்து கேட்க, மதியம் சாப்பிட்டது பசிக்குது, அதான் கிச்சன்ல போய் ஏதாவது இருக்கலான்னு பாக்கலான்னு வந்தேன் என்று யாழ் சொல்ல, சரி போய் பாரு என்றான். ஏதாவது பண்ணட்டும் என்று ஒரு புறம் நினைத்தாலும் மறுபுறம் அவளுக்கு எது எங்க இருக்குன்னு தெரியுமா என்று நினைத்தவன் யாழின் பின்னால் சென்றான். உள்ளே சென்ற யாழ் அதையும் இதையும் திறந்து கொண்டிருக்க, என்ன பண்ற என்று கேட்டான். ஏதாவது இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்னும் தெரியல என்று சொல்லவும், இதோ அங்க பிரெட் இருக்கு, இங்க எக் இருக்கு, அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஜூஸ் கூட இருக்கு என்று சொல்ல சற்று நேரம் யோசித்தவள், இதை வச்சு பிரெட் ஆம்லெட் எப்படி பண்றதுன்னு யூடியூப்ல போட்டு பார்க்கலாம் என்று சொன்னவள் தனது கைபேசியை எடுக்க, ஐயோ என்று தலையில் அடித்து கொண்டவன், அப்படி போ என்று அவளை தள்ளிவிட்டு உள்ளே சென்றதும் பிரெட் துண்டுகளையும் 3 முட்டையையும் எடுத்துக்கொண்டு கேஸ் ஸ்டவ்விற்கு அருகில் செல்ல, உனக்கு இதெல்லாம் தெரியுமா என்று கேட்டாள் யாழ். நீ கிச்சன் பக்கம் எல்லாம் போனதே இல்லையா என்று கேட்கவும், அதுக்குள்ள எல்லாம் போக விட மாட்டாங்க என்று சலிப்புடன் சொன்னவள் கிச்சன் மேடையின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டாள். ஓ, அப்போ அவ்வளோ செல்லமா உங்க வீட்டுல என்று ஆத்வி கேட்க, ஆமா அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நான் வீட்டுக்கு வரதே யாரும் விரும்ப மாட்டாங்க, இதுல எங்க கிச்சன் பூஜை ரூம் எல்லாம் விடுவாங்க என்று யாழ் பேசிக்கொண்டே இருக்க ஆத்வி டோஸ்டரில் பிரெட் துண்டுகளை போட்டுவிட்டு பிரெட் ஆம்லெட்டுக்கு தயார் செய்து கொண்டிருந்தான். சரி அது இருக்கட்டும், அம்மாவுக்கு என்னாச்சு, எப்பத்துல இருந்து இப்படி இருக்காங்க என்று யாழ் கேட்க, ஏய் அதெல்லாம் உனக்கு எதுக்கு என்று ஆத்வி கேட்கவும், வேணும்னா சொல்லு, வேண்டான்னா போ என்று முகத்தை திருப்பி கொண்டாள்.
சில நிமிடங்களுக்கு பிறகு, பேரலிசிஸ் 7 இயர்ஸ்க்கு முன்னாடி அப்பா இறந்த அதிர்ச்சியில அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு என்று சொன்னவனின் முகத்தை பார்த்தவளுக்கு அவனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அதற்கு பதிலாக ஓ என்று மட்டும் கேட்டுக்கொண்டவள், அதுக்கப்புறம் பிசினஸ நீயே பாத்துக்க ஆரம்பிச்சிட்ட அப்படித்தானே என்று கேட்க எஸ் என்று சொன்னான். யாழை திரும்பி பார்த்து நீ என்ன பண்ற என்று கேட்க, BE IT முடிச்சிருக்கேன், ஒரு நல்ல ஜாப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க VAP என்று யாழ் சொல்ல, உங்களுக்கெல்லாம் படிச்சா என்ன படிக்கலன்னா என்ன, கொஞ்ச நாள்ல எப்படியும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அப்புறம் எவன் தலையிலேயாவது மிளகாய் அரைக்க வேண்டியதுதான் என்று ஆத்வி நக்கலாக சொல்ல, ஏய் நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல, எனக்கு இந்த கல்யாணம் இதுல எல்லாம் சுத்தமா விருப்பமே கிடையாது என்று சொல்லவும் அவளை பார்த்து சிரித்தவன், அப்புறம் என்ன சாமியாரா போக போறியா என்று கேட்க யாழுக்கு கோபம் வந்து விட்டது. அவன் அவளை குண்டு விழிகளை உருட்டி உருட்டி பார்ப்பதிலேயே தெரிந்து கொண்டான் கோபப்படுகிறாள் என்று. ஓகே ஓகே, இப்ப எதுக்கு கோபப்படுற, நான் ஒன்னும் தப்பா எதுவும் சொல்லலையே என்று கேட்க, பாவம் அந்த சொல்லின் வலி அவளுக்கு மட்டுமே தெரிந்திருக்கும். சற்று நேரம் தன்னை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டவள், லுக் மிஸ்டர் ஆத்வி, நான் யாரையும் எதிர்பார்த்து இருக்க போறதில்ல, எனக்குன்னு ஒரு ஜாப், கொஞ்சம் நல்ல சேலரியில செட்டில் ஆகணும், சேலரியில கொஞ்சம் சேர்த்து சேர்த்து வச்சு அப்ராட் போய் MS பண்ணணும், அதுதான் என்னோட ட்ரீம், அதுக்காகத்தான் கொஞ்சம் ஹை சேலரியில ஜாப் தேடிட்டு இருக்கேன். ஆனா நான் மட்டும் அப்ராட் போனேன்னு வையே, இந்தியா பக்கம் திரும்பி வரவே மாட்டேன் என்றாள் யாழ். அப்படி என்ன உனக்கு இந்தியா மேல அவ்வளோ கோவம் என்று கேட்க அவள் முகத்தில் சில நிமிடங்கள் கவலை பரவி கிடக்க, இருப்பினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பாதவள், அப்படியெல்லாம் இல்ல, இங்க எனக்கு யார் இருக்கா, நான் எதுக்காக இங்க வரணும் என்று சலிப்பாக கூறினாள். ஆத்வி அவளை கவனித்தவன் அவள் மனதில் உள்ள வலியை ஓரளவு தெரிந்து கொண்டான். பேசிக்கொண்டே பிரெட் ஆம்லெட் செய்து முடித்தவன் அவள் கையில் கொடுக்க அதை கையில் வாங்காமலே சிறிதளவு பிய்த்து சுவைத்து பார்த்தவள், ஆத்வி சூப்பர், செம்மையா இருக்கு என்று பாராட்ட, அதை உட்கார்ந்து சாப்பிட்றியா இல்ல இப்படியே நின்னுட்டு சாப்பிட போறியா என்று கேட்கவும் அவனை முறைத்து கொண்டே அதை வாங்கி வந்து டேபிள் மேல் வைத்தாள். போய் அந்த ஃப்ரிட்ஜில் ஜூஸ் இருக்கு எடுத்துட்டு வா என்று சொல்ல சிறு குழந்தை போல கட கடவென்று குதித்து ஓடி போய் எடுத்து வந்தாள். ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு வந்தா கிளாஸை யார் எடுத்துட்டு வருவா என்று மீண்டும் சொல்ல, என்ன இப்படியெல்லாம் யாரும் வேலை வாங்கினதே கிடையாது என்று சொல்லிக்கொண்டே இரு கண்ணாடி கிளாஸை எடுத்து வந்து வைத்தாள். இருவரும் ஆளுக்கு ஒரு பிரெட் ஆம்லெட் ஒரு கிளாஸ் ஜூஸுடன் இரவு உணவை முடித்து கொண்டனர்.
சாப்பிட்டு முடித்த யாழ், ரொம்ப thanks Aadhvi, நீ 100 வருஷம் நல்லா இருப்ப, அப்பா செம்ம பசியா இருந்தது தெரியுமா என்று சொன்னதும் சரிங்க பாட்டிமா என்று சொல்ல இருவரும் சிரித்து கொண்டனர். ஓகே, நான் போய் அம்மா ரூம்ல படுக்கிறேன், முடிஞ்சா காலையில என்னை எழுப்பி விடு, thanks for everything, good night என்று சொல்லி முயல் குட்டி போல் துள்ளி குதித்து கொண்டு பார்வதியின் அறைக்கு சென்றாள் யாழ். அவள் செல்லும் வரை அவளையே பார்த்து கொண்டிருந்த ஆத்வி இன்ட்ரெஸ்டிங் என்று சொல்லிக் கொண்டவன் தனது அறைக்கு சென்று உறங்க ஆரம்பித்தான். பார்வதியின் அறையில் வந்து உறங்கிய யாழை எழுப்ப அவளுக்கு சங்கடமாக இருந்தது. யோசித்துக் கொண்டே படுத்திருக்க யாழ் தானாகவே எழுந்து 2 முறை பார்வதிக்கு உதவி செய்தாள். யாழ் எழுந்து எழுந்து படுத்ததால் தூக்கம் கண்ணை கட்டிக்கொண்டு வர அடித்த அலாரத்தை அணைத்து வைத்துவிட்டு காலை 6 மணிக்கு எல்லாம் பார்வதியை பார்த்து கொள்ளும் செவிலியர் வந்துவிட்டாள். வந்தவளை பார்த்த பார்வதி, சாந்தி உன் குழந்தைக்கு இப்ப பரவாயில்லையா என்று கேட்கவும், பரவாயில்லம்மா, இப்போ ரொம்ப நன்றிம்மா, நீங்க மட்டும் நேத்து போக சொல்லலைன்னா ரொம்ப கஷ்டமா போயிருக்கும் என்று தன் நன்றியை தெரிவித்தவள் படுத்திருந்த யாழை பார்த்து, அம்மா இவங்க என்று கேட்க, இவ ஆத்வியோட ஃப்ரெண்டு, நைட்டு எனக்கு இவ தான் உதவி செஞ்சா, ரொம்ப நல்ல பொண்ணு என்று பேசிக்கொண்டிருக்கும் நேரம் ஆத்வி உள்ளே வந்தான். வந்தவன் யாழை பார்த்துவிட்டு அவன் அன்னையிடம் குட் மார்னிங் மா என்று அவர் நெற்றியில் முத்தமிட்டவன் யாழை பார்த்து, இப்படி தூங்குறவதான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு வந்தாளா என்று கேட்கவும், சும்மா ஏதாவது சொல்லாதடா, பாவம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாடா, இப்பதான் காலையில விடிஞ்சுதான் தூங்க ஆரம்பிச்சா, அதுக்கு தான் அவளை எழுப்பாம இருக்கேன் என்று சொல்ல அங்கு நின்ற சாந்தியை கவனித்தான். சாந்த்வி ஆத்விக்கிற்கு பயந்து கொண்டு நின்றவளை பார்த்தவன் அவளை முறைக்க, சாரிங்க சார், குழந்தைக்கு ரொம்ப முடியலன்னு போயிட்டேன், சாரி என்று சொன்னதும், சரி போன ஓகே, எனக்கு ஒரு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும்னு தோணுச்சா என்று கேட்கவும், 2-3 டைம்ஸ் உங்க மொபைலுக்கு ட்ரை பண்ணேன் சார், உங்க மொபைல் not ரீச்சபிளா இருந்தது என்று சொல்லவும் வேகமாக திட்டிக் கொண்டிருந்தான். இவர்கள் சத்தம் கேட்டு கண் விழித்தையால் என்ன இங்க சத்தம் என்று இழுத்து போத்தி கொண்டவள் மெல்லமாக கண் விழித்து பார்க்க யாத்வி கோபமாக சாந்தியை முறைத்து கொண்டிருந்தான். பார்வதி அம்மாவை பார்த்து குட் மார்னிங் மா, இவங்க என்று கேட்க, இவ தான் சாந்தி, என்னை பார்த்துக்க ஆத்வி அப்பாயிண்ட் பண்ணிருக்கிற நர்ஸ் என்று சொன்னதும், ஹாய் சாந்தி அக்கா, உங்க குழந்தை இப்ப எப்படி இருக்காங்க என்று கேட்கவும், ம் என்று தலையை மட்டும் ஆட்ட ஆத்வி கோபத்துடன் வெளியே சென்று விட்டான். வெளியே சென்ற ஆத்வி ஹாலில் சென்று சோஃபாவில் தன் மடிக்கணினியுடன் உட்கார்ந்தவன் காஃபி என்று ஆர்டர் கொடுத்துவிட்டு தனது வேலையை தொடங்கினான்.
சாந்தியிடம் பேசிக் கொண்டிருந்த யாழ் பார்வதியிடம், சரிம்மா நான் போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று அங்கிருந்து வந்தவர் ஹாலில் ஆத்வி உட்கார்ந்திருந்ததை பார்த்து அங்கு வந்தவள் அவன் அருகில் அமர்ந்தாள். அவன் மடிக்கணினியை எட்டி பார்த்து, என்ன காலையிலேயே ஒர்க்கா என்று யாழ் கேட்க அவளை திரும்பி பார்க்காமல் ம் என்று மட்டும் சொல்லி தன் வேலையை செய்து கொண்டிருக்க சற்று நேரத்தில் காஃபி வந்தது. யாழ் சட்டென அதை எடுத்துக்கொண்டவர் thanks என்று சொன்னதும் வேலையால் ஒன்றும் புரியாமல் யாழையும் ஆத்வியையும் மாறி மாறி பார்க்க ஆத்வி இன்னொன்று கொண்டு வா என்பது போல் கண்ணை காட்டவும் இந்தா இப்ப வந்துடுறேன் என்று சொல்லி ஓடினான். அருகில் ஒய்யாரமாய் உட்கார்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருக்கும் யாழை பார்த்து ஆத்வி முறைக்க யாழ் அவள் புருவத்தை தூக்கி என்ன என்றவாறு கேட்டாள். தொடரும். தேவதையா இவள்? அருகில் ஒய்யாரமாய் உட்கார்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருக்கும் யாழை பார்த்து ஆத்வி முறைக்க யாழ் அவள் புருவத்தை தூக்கி என்ன என்றவாறு கேட்டாள். நீ இன்னும் கிளம்பலையா என்று யாழை பார்த்து முறைத்து கொண்டே கேட்க அச்சோ என்று சொன்னவள் ஆத்விக்கு பதில் அளிக்காமல் தன் கைபேசியை எடுத்து பேச ஆரம்பித்து விட்டாள். ஹலோ தாத்தா, சாரி என்னால வர முடியல, நேற்று ஒரு சின்ன ஆக்சிடென்ட், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் என்று சொன்னதும் அவள் தாத்தா பதட்டத்துடன் என்னடா ஆச்சு என்று கேட்க, ஒண்ணுமில்ல நான் சேஃபா தான் இருக்கேன், ஆனா என்னால வர முடியாது தாத்தா என்று சொன்னதும் நீ வராம எப்படிடா என்று கேட்க பின்னே இருந்த பாட்டியின் குரல் கேட்டது. அப்பா சந்தோஷம் என்று. அங்கதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களே, நான் எதுக்கு தாத்தா, நான் இங்க ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கேன், நீங்க வந்ததும் நான் வந்துடுறேன் என்று சொல்லி இணைப்பை துண்டித்து நிமிர்ந்து பார்க்க ஆத்வி கோபமாக அவளை முறைத்து கொண்டிருந்தான். ஆமா நீ என்ன கேட்ட என்று ஆத்வியை பார்த்து யாழ் கேட்க, ஏய் நீ எப்ப கிளம்ப போறேன்னு கேட்டேன் என்று சொன்னதும் நான் மண்டே தான் போக போறேன் என்று யாழ் சொல்ல, அது வரைக்கும் என்று அவளை அதட்டினான் ஆத்வி. அது வரைக்கும் இங்கதான் ஸ்டே பண்ண போறேன், இந்த வீட்டை விட சேஃபான பிளேஸ் வேற எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணல என்று சொன்னதும் அதெல்லாம் முடியாது, நீ கிளம்பு ஃபர்ஸ்ட் என்று ஆத்வி கோவப்படவும், ஏய் நீ தானே என்ன ஆக்சிடென்ட் பண்ணி என்னை போக விடாம பண்ண ஊருக்கு, அதனால இதெல்லாம் உன்னால தானே, அப்போ உன் வீட்டுல தான் தங்க போறேன்பா, சரி என் ரூம் எது சொல்லு என்று கேட்க மரியாதையா கிளம்பிரு என்று ஆத்வி கத்தவும் அவனின் கோவத்தை சட்டை செய்யாதியால் உன்னை யாருப்பா கேட்டா, நான் பார்வதி அம்மாட்டியே கேட்டுக்கிறேன் என்று சொல்லி மேலே செல்ல, ஏய் அங்கேயே நில்லு, இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்ச அவ்வளவுதான் என்று மிரட்டியவன் அவள் அருகில் வந்தான். அம்மா கிட்ட போய் ஏதாவது சொல்லி அவங்கள டென்ஷன் படுத்தாத என்று பல்லை கடித்தபடி வந்து தொலை என்று சொல்லி அவன் முன்னே நடக்க அவன் பின்னாலே யாழ் சென்றாள். தனது அறைக்கு பக்கத்து அறையை காட்டி, இது கெஸ்ட் ரூம், போ, இதுல தங்கி தொலை என்று சொன்னதும் பரவாயில்ல என்று சலித்து கொண்டு உள்ளே சென்றவள், ஏய் பட்டர் thanks என்று சொன்னதும் என்னடி சொன்ன என்று கையை ஓங்கியபடி யாழின் அருகே வரவும் ஒய்யோ என்று தனக்கு காட்டிய அறைக்குள் ஓடி கதவை தாளித்துக் கொண்டாள். வெளியே நின்றவன் ராட்சசி ராட்சசி என்று திட்டிக் கொண்டே தனது அறைக்கு சென்றான். சில நிமிடங்களுக்கு பிறகு நடந்ததை நினைத்து அவனுக்கு சிரிப்பு வந்ததே தவிர யாழின் மேல் கோபம் வரவில்லை. தனக்கு ஏன் கோபம் வரவில்லை என்று யோசித்தவனுக்கு எதுவும் புரியவில்லை. சரியான பைத்தியக்காரியா இருப்பா போல என்று நினைத்து கொண்டவன் நன்றாக ஒரு குழியை போட்டுவிட்டு சாப்பிட இறங்கி வர அவனுக்கு முன்னால் யாழ் டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் வேண்டுமென்றே அவளை முறைத்து கொண்டு வந்தான். என்ன முறைச்சுக்கிட்டே இருக்க என்று பட்டென்று யாழ் கேட்கவும், நீ எதுக்கு என்ன பட்டர் பட்டர்னு சொல்லிட்டு இருக்க, யாராவது கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க என்று திட்டவும், அப்போ நீ எதுக்கு என்ன டீ போட்டு கூப்பிடுற, நான் என்ன உன் பொண்டாட்டியா என்று கேட்டுவிட ஆத்வி தடுமாறி விட்டான். அவனை பார்த்த யாழுக்கு சிரிப்பு வந்து விட்டது. ஏளனமாக அவனை ஒரு பார்வை பார்த்தவள், என்ன நீ ராட்சசி, அப்புறம் டீ போட்டு கூப்பிட்டேன்னா உன்னை நானும் டா போட்டு பட்டர் போட்டுன்னு தான் கூப்பிடுவேன் என்று அவன் முகத்திற்கு அருகில் வந்து கூறியவள் அங்கிருந்து சென்று விட, இந்த 2 days எப்பதான் முடியுமோ, இந்த வீட்டை விட்டு எப்பதான் போவாளோ என்று வாய்விட்டு சொன்னாலும் அவன் மனம் ஒரு புதுவிதமான உணர்வை. சாப்பிட்டு முடித்த ஆத்வி தனது அன்னையை பார்க்க மாடிக்கு செல்ல பார்வதி வாய்விட்டு சிரித்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த ஆத்விக்கு ஒன்றுமே புரியவில்லை. அருகில் யாழும் சாந்தியும் சேர்ந்து சிரித்துக் கொண்டிருக்க உள்ளே வந்த ஆத்வியை பார்த்த சாந்தி சட்டென்று எழுந்து கொண்டாள். பார்வதி வா ஆத்வி என்று அழைத்தவள் மீண்டும் சிரிக்க, என்னம்மா என்ன விஷயம் என்று கேட்கவும், ஒண்ணுமில்லடா ஆத்வி, எல்லாம் இந்த யாழால வந்தது. இவகிட்ட ஏதாவது சாமி பாட்டு வைடின்னு சொன்னதுக்கு சாமி படத்துல இருந்து கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாம்னு வைக்கிறான் என்று மீண்டும் சிரித்த பார்வதி, சரி வேற ஏதாவது மாத்தி வைக்க சொன்னா இதோ இந்த வடிவேலு நேசமடி காமெடிய வச்சு, ஐயோ முடியல, இத பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, அதான் சிரிச்சுக்கிட்டே இருக்கும் என்று சொன்னதும் ஆத்விக்கு சந்தோஷமாக இருந்தது. சரிம்மா நீங்க பாருங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வந்தவன் தனது அறைக்கு சென்று விட்டான். மாலை வேளையில் யாழ் கார்டனில் இங்கும் அங்குமாக நடந்து நடந்து கொண்டு யாரிடமோ போனில் பேசிக் கொண்டிருக்க தனது பால்கனியிலிருந்து அவளை பார்த்த ஆத்வி, இவள்கிட்ட thanks எப்படி சொல்றது, அம்மாவை சிரிக்க வச்சதால இவளை தேவதைன்னு சொல்றதா, இல்ல என்னை போட்டு இப்படி டார்ச்சர் பண்றாளே இவளை ராட்சசின்னு சொல்றதா என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். சரி அவகிட்டயே போய் பேசலாம் என்று ஒரு புறம் நினைத்தாலும் மறுபுறம் அவகிட்ட போய் பேசினா ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பாளோ என்றும் தோன்றியது. சரி பரவாயில்ல நம்மளே போய் பேசலாம் என்று நினைத்தவன் கார்டனுக்கு சென்று உட்கார்ந்தவன் தனது கைபேசியை பார்த்தபடி அவள் பேசி முடிக்கும் வரை காத்து கொண்டிருந்தான்.
எப்படியும் அவ வாய் சும்மா இருக்காது, போனை வச்சதும் நம்ம கிட்டதான் வந்து பேசுவா, அப்ப பேசிக்கலாம் என்று நினைத்து உட்கார்ந்திருக்க அவன் நினைத்தது போல் இணைப்பை துண்டித்தவள் 2 நிமிடங்களில் ஆத்வியிடம் வந்து, யாழ் என்ன ரிலாக்ஸேஷன் டைமா என்று கேட்கவும் இறுக்கமாக ம் என்று மட்டும் சொன்னான். ஓகே நீ ரிலாக்ஸ் பண்ணு, நான் போறேன் என்று அவ்விடம் விட்டு நகர, ஏய் ஒரு நிமிஷம் நில்லு என்று சொன்ன ஆத்வியை என்ன என்றவாறு திரும்பி பார்த்தாள். அது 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 வந்து thanks என்று சொன்னதும் எதுக்கு என்று கேட்டாள் யாழ். அம்மாவை இவ்வளோ சந்தோஷமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு அவங்க சிரிச்சதை பார்த்த உடனே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, thanks என்று சொல்லதும் you are most welcome mister Aadhvi என்று சொல்லவும், சரி உனக்கு ஜாப் கிடைச்சிருச்சா என்று கேட்க அவள் இல்லை என்று சொல்லுவாள். நான் ஆஃபர் பண்றேன் என்று சொல்ல நினைத்தான். ஆனால் அவளோ எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு, கம்மிங் செகண்ட் ஜாயின் பண்ணணும் என்று சொன்னதும் ஓ என்று ஏமாற்றம் அடைந்தான். அந்நேரம் பார்த்து தணிகாசலம் வீட்டுக்கு வரவும் அவரை வாங்க மாமா என்று ஆத்வியை அழைக்க அருகில் இருந்த யாழை பார்த்து இந்த பொண்ணு யார் ஆத்வி என்று கேட்கவும் ஃப்ரெண்டு மாமா, பஸ் மிஸ் பண்ணிட்டா அதனால என்றதும் ம் என்று சொல்லிவிட்டு பார்வதியின் அறைக்கு சென்றார். அண்ணனை பார்த்த பார்வதி வாங்கண்ணா என்று அழைக்கவும் இப்போ எப்படிமா இருக்க என்று கேட்க நல்லா இருக்கேன் என்று சொன்னதும் என்னம்மா என்னைக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் கலகலப்பா இருக்கியே என்று பார்வதியை பார்த்து கேட்க ஆமாண்ணா நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவதான் ஏதாவது சின்ன பிள்ளை மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு சிரிக்க வைக்கிறா என்று சொன்னதும் ஓ வரப்ப கூட பார்த்தேன் வெளியே இருந்தா, யார் அந்த பொண்ணு என்று கேட்க அவ பேரு யாழிலா அண்ணா, ஆதியோட ஃப்ரெண்டு என்று சொன்னதும் சற்று யோசித்த தணிகாசலம் ஃப்ரெண்டு தானே என்று அழுத்தமாக கேட்கவும் பார்வதிக்கு தன் அண்ணன் கேட்க வருவது புரிந்தது. நீ என்னன்னு பார்த்து வைமா, நான் சும்மா உன்னை பார்க்கத்தான் வந்தேன் என்று சொல்லியவர் சாந்தியை பார்த்து நல்லபடியா பாத்துக்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். தனது வேலைகளை முடித்து உறங்கச் செல்ல ஆத்விக்கிற்கு நள்ளிரவு ஆனது. தன் அன்னையை சென்று பார்த்துவிட்டு வந்தவன் தன் அறைக்கு செல்ல அப்பொழுது யாழின் நினைவு வந்தது. இவ எங்க இருக்கா, ஆளை காணோம் என்று நினைத்தவன் அவள் அறைக்கு செல்ல அவளது அறை திறந்திருந்தது. உள்ளே சென்று பார்க்க அங்கு யாழ் இல்லை. எங்க போனா என்று யோசித்தவன் கீழே இறங்கியவன் இந்த நேரத்துல எங்க போனா என்று தேடிக்கொண்டு வர ஹாலில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் படுத்துக் கொண்டிருந்தாள். சற்று நேரம் யோசித்தவன் யாழ் யாழ் என்று எழுப்பவும் மெல்ல கண் விழித்தவள் ஆத்வியை பார்த்து பதறி எழுந்தவள் நீயா, பயந்து போயிட்டேன் என்று சொல்ல அவளிடம் தன்னை இறுக்கமானவன் என்று காண்பித்தவன் போல இந்த நேரத்துல என்ன இங்க வந்து படுத்திருக்க, போ போய் ரூம்ல படு என்று அதட்டவும் அங்க எனக்கு தூக்கம் வரல என்றாள் யாழ்.
அப்போ மேடம்க்கு எங்க படுத்தா தூக்கம் வரும் என்று கேட்க, எனக்கு இந்த மாதிரி 4 சோத்தை பார்த்தாலே டென்ஷனா இருக்கு, அதான் அப்படியே ஃப்ரீயா வந்து படுத்துட்டேன் என்று சொன்னதும் யாழை உற்று பார்த்து கொண்டிருந்த ஆத்வி யாழின் மனதில் இருந்த அழுத்தம் அவள் முகத்தில் தெரிய தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.